இந்தியா கேப்டன் ஆகணும்.
இந்தியா
மேக்ஸ் பீரியடு எயித்து பீரியடு எங்களுக்கு. அப்போ வந்து மூணு மணிக்கு மேலே இப்படி kabaddi செலெக்ஷன் எடுக்கும், வரவங்களாம் வாங்கன்னு சொன்னாங்க. மேக்ஸ் பீரியட் நானும் இவளும் பார்க்குறவங்க ஒருத்தர் நல்லா இருக்குது, ஸ்போர்ட்ஸ் போய் இவ்வளோ இன்வால்வாக போயிருக்கீங்க, வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. காலையில் எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எந்திரிப்போம். ரன்னிங் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுவோம் காலையில் டெய்லியும். ஈவினிங் வந்து ஸ்கில் பண்ணுவோம்.
ஆசைப்படுறீங்க?
நான் நல்லா வந்துடுவேன்.
வந்துடுவீங்க ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிச்சு. கிராமிய ஸ்போர்ட்ஸ் உறவு எல்லாருக்குமே கிராமிய சேகர் அன்பான வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்பு தங்கை எல்லாருக்குமே தெரியும். அதை நான் சொல்கிறத விட அன்பு தங்கைகிட்டே அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கலாம். அப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
உங்களுடைய பேர் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்லிக்கோங்களேன்.
என் பேர் சௌந்தர்யா. நான் சக்தி பேஸ் கிளப்பில் விளையாண்டுருக்கேன்.
எத்தனை வருஷமாக அந்த கிளப்பில் விளாண்டுட்டு இருக்கீங்க?
அஞ்சு வருஷமாக விளையாண்டுருக்கேன்.
சரி, அஞ்சு வருஷமாக விளாண்டுருக்கீங்க. இப்போ இந்த அளவுக்கு வளர்றதுக்கான காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்கள் மாஸ்டர் தான்.
இல்லை, ஏன் கேட்குறேன்னா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரவுண்டோ மூணு ரவுண்டோ நீங்கள் விளாண்டீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த டீம்லேயே உங்களுக்கு தான் அதிக ஒரு கரகோஷமும் கைத்தட்டுகளும் நிறைய வந்துச்சு. அதனால தான் இந்த கேள்வியை நாங்கள் கேட்குறோம். எதனால் இந்த அளவுக்கு பேரும் புகழும் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்த காரணம் எங்கள் மாஸ்டர் தான். அவர்னால தான் இப்படி இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சரி, உங்கள் மாஸ்டர் பேர் சொல்லுங்களேன்.
எங்கள் மாஸ்டர் பேர் சுரேஷ், எனக்கு கோவிந்தராசு.
அவங்க எந்த ஊர்?
அவர் அந்தியில் பிரம்மதேச புதூர்னு ஒரு ஊரில் இருக்கார், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்.
சரி, அது எந்த மாவட்டத்தில் இருக்குது? சரி, அவர் எப்படி உங்களை பார்த்தாங்க, நீங்கள் எப்படி அவரை பார்த்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவர் எங்கள் ஸ்கூல் பிடி சாராக வந்தார். அதுக்கப்புறம் இப்படி கபடிக்கு யார் யார் வரீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் செலெக்ஷன் எடுத்தாங்க. அப்போல்லாம் பேர் கொடுத்து போனோம்.
சரி, எத்தனை வருஷமாக அந்த டீமில் நீங்கள் விளாட்றீங்க?
அஞ்சு வருஷமாக
அஞ்சு வருஷமாக இந்த டீம் தான், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஸ்கூல் மட்டும் தான் போயிட்டுருந்தேன்.
ஸ்கூல் எத்தனாவது அப்போ அந்த ஒரு கால?
நான் எயித்து படிச்சுட்டு இருந்தேன்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
College second year,
College second year. என்ன படிக்கிறீங்க college second year?
B Com C A
சரி, இதெல்லாம் ஏன் கேட்குறோம்னா, இங்கே ஏக்கச்சக்கமான சவுண்டுகள் வருது இல்லை, உங்களை ஒரு இந்த மாதிரி மீடியாக்கள் மூலியமாக வெளியே கொண்டு வந்தால் தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். உங்களுடைய சின்ன வயசில் உங்களுடைய லட்சியம், உங்களுடைய ஆம்பிஷன் எல்லாம் என்னவாக இருந்துச்சு? இப்போ கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயசில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு லட்சியம் இருக்கும்ல. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு விவரம் தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம இதாகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுல, அது என்னவா நினைக்கிறீங்க நீங்கள்?
டீச்சர்.
டீச்சர். சரி, டீச்சராக நீங்கள் ஃபோன் நினச்சிங்க, எப்படி இந்த கபடிக்குள்ளே வந்தீங்க?
எங்கள் மேக்ஸ் பீரியடு எயித்து பீரியடு எங்களுக்கு. அப்போ வந்து மூணு மணிக்கு மேலே இப்படி kabaddi செலெக்ஷன் எடுக்கும், வரவங்களாம் வாங்கன்னு சொன்னாங்க. மேக்ஸ் பீரியட் நானும் இவளும் ஹோம்ஒர்க் செய்யலை. சரி இந்த வாடி போனால் பீரியட் ஓப்பி அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனோம். அப்புறம் அப்படியே வந்துட்டோம்.
கட்டடிச்சுட்டு போனீங்க, அங்கே ஒரு வாய்ப்புக்காக ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால நீங்கள் அந்த அளவுக்கு நிற்கிறீங்க. இப்போ அதையும் தாண்டி இந்த கபடிக்கான பயிற்சிகள்லாம் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க? இதுக்கான நேரம்லாம் எப்படி ஒதுக்குறீங்க?
நாங்கள் நாற்பது பொண்ணுங்க இருக்கோம் எங்கள் கிளப்பில். ஒரு வீடு வாடகை எடுத்து தங்கியிருக்கோம். மந்த்லி ஒரு மூணு மாதம் அந்த மாதிரி மாதம் வீட்டுக்கு ரெண்டு நாள் வீட்டுக்கு கூட, அது வரைக்கும் மொத்தம் இங்கே தான் இருப்பாங்க. ஸ்கூல் போகிறவங்க அப்படியே போயிட்டு வந்துடுவாங்க. காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் ப்ராக்டிஸ் இருக்கும்.
சரி, இப்போ இப்போ காலையில் மாதிரி ஈவினிங் அடிக்க, இப்போ இந்த பயிற்சிக்கான நேரங்கள்லாம் நீங்கள் எப்படி ஒதுக்குறீங்க? இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ காலேஜ் கிளம்பி போனாக்கா காலேஜ் போய்ட்டு ஈவினிங் வர மாதிரி இருக்கும். அது தாண்டி உங்கள் வீட்டிலலாம் நிறைய கேட்பாங்கல்ல, எங்கே போகிறீங்க எங்கே வரீங்க, அந்த மாதிரிலாம் எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க?
வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ரூமில் தான் இருக்கோம். சொல்லிடுவோம் வீட்டில் இப்படின்னு. வாரத்துக்கு ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் காலேஜ் போயிட்டு வருவோம்.
வாரத்தில் மூணு நாள் நாள் காலேஜ். இப்போ காலேஜையும் தாண்டி இந்த ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, இல்லை காலேஜ் லைஃப் ரொம்ப பிடிச்சிருக்கா? நீங்கள் அதை சொல்லுங்கள்.
ஸ்போர்ட்ஸ் தான்.
ஸ்போர்ட்ஸ் பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த ஒரு விஷயத்தை லவ் பண்ணி எல்லாருமே ஒரு தொழிலாக இருந்தாலும் நம்ம அந்த விஷயத்தை ரொம்ப நேசித்தா மட்டும்தான் நம்ம இந்த அளவுக்கு அந்த ஒரு அதில் ரொம்ப இன்வால்வாக போக முடியும். அதனால் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுடைய ரசிகர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறது.
எப்படி சொல்றது, எங்கள் அண்ணன் ஃபஸ்ட்டு விளையாண்டுருந்தான், சும்மா விளையாண்டுருந்தான். அதுக்கப்புறம் வந்து விளையாட விளையாட பிடிச்சிருச்சு.
உங்கள் அண்ணனா கூட பிறந்த அண்ணனுங்களா?
கூட பிறந்தாங்க ஹரிகிருஷ்ணன்.
அவர் பேர் என்ன? இப்போ அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு?
விளையாண்டுருக்கான், காலேஜ் படிச்சுட்டு விளையாண்டுருக்கான்.
சரி, இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் கபடியில் வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு சரியான வயசு சொல்லுங்களேன்.
எயிட்டீன்.
பதினெட்டுங்களா? பதினெட்டு வயசுலேயே நீங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா பதினெட்டு வயசை தாண்டி தான் எல்லா தொழிலும் பண்ண முடியும், எந்த ஒரு இதெல்லாம் போக முடியும். இந்த வயசுலேயே நீங்கள் இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்ட தமிழ்நாடு லெவலில் விளையாண்டுருக்கீங்கன்னு. அப்படிங்கிறப்ப வெளியில் போகிறப்ப ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை கமிட்டிகளாக இருக்கட்டும், பார்க்குறவங்க என்ன மாதிரியான முறையில் உங்களை பார்க்குறாங்க?
ம் சரி, சௌந்தர்யா நல்லா விளையாடுற பொண்ணு, அந்த மாதிரி எங்கள் டீமே அப்படி தான் சொல்லுவாங்க.
இல்லை,
ஹேர் கட் பண்ணுறதுக்கு சொ
அந்த ஹேர் கட்டிங்கை தான் நான் இப்போ கேட்குறேன். இப்போ கிட்டத்தட்ட இங்கே இருக்க எல்லாரும், அந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் அது இருக்காங்க. இது எல்லாருமே இந்த மாதிரி ஹேர் கட்டிங் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
ஓ பார்க்குறவங்க ஒருத்தர் நல்லா இருக்குது, ஸ்போர்ட்ஸ் போய் இவ்வளோ இன்வால்வாக போயிருக்கீங்க, வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. வேறு ஓகே,
இல்லை, இப்போ இது வந்து உங்களுக்கு ஓகே தான், பிடிச்சி தான் பண்ணுறீங்க. வெளியிலேருந்து பார்க்குறவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் சரி எங்களுக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க.
அது என்ன நினச்சி நினச்சிட்டு போகிறாங்க.
சரி, ஓகே. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா kabaddi வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ உள்ள பெண்களுக்கு இந்த மாதிரி kabaddi லெவலில் இன்வால்வாக வரணும்னா அதுக்கு என்ன மாதிரியான முறைகள் வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லலாம்.
கேர்ள்ஸ்க்கு ஜாப் அவ்வளோக்கு அதிகமாக இல்லை. இப்போ தான் ஐசிஎஃப் ஆள் எடுத்திருக்காங்க, இனிமேட்டு எடுப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இருந்த டீமோட இப்போ நிறையா டீம் இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக், எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே நிறையா டீம் வந்துருச்சு புதுசாக.
ஆ,
ஒரு மூணு டீம் நாலு டீம் இருந்தாங்க, இப்போ நிறையா டிஸ்ட்ரிக் வந்துட்டாங்க. அதேமாதிரி பாய்ஸ்க்கு வந்தாலும் கேர்ள்ஸ்க்கு ஜாப் கேட்கணும்.
எங்கே போய் விளையாண்டுருக்கீங்க?
மூணு ஜூனியர் நேஷ்னல் விளாண்டுருக்கேன், ஒன்று சில்வர் மெடல். கேலோ இண்டியா விளாண்டுருக்கேன்.
சக நண்பர்கள் உங்க கூட இருக்காங்கல்ல, உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்டாக இருக்கும், காலேஜ் ஃப்ரெண்டாக இருக்கும்ல, இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்கிறப்போ உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்லாம் உங்கள்கிட்ட எப்படி பழகுறாங்க, எப்படி பார்க்குறாங்க
இப்போ போனால் சொல்லுவாங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் காலேஜ் போவோம். இன்னும் மொபைலில் பார்த்தேன்டி நான், எங்கள் வீட்டிலலாம் சொல்லி காட்டியிருக்கேன், என் கூட விளையாடுற பிள்ளை அப்படின்னு சொன்னால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, ஓகே. வெளியூரில் kabaddi விளையாட போகிறீங்கல்ல, இந்த kabaddi விளையாட போகிறதுக்கெல்லாம் இதுக்கான பண செலவுகளாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் யார் பண்ணுறா, நீங்கள் எப்படி போகிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்த புதுசில் ப்ரைஸ் அடிக்க முடியாது, எல்லா அமௌண்ட்டும் எங்கள் கோச்சு தான் போட்டுப்பார். இப்போ நாங்கள் அடிக்கிற ப்ரைஸில் கொஞ்சம் பத்தும், அதில் மீதி அமௌண்ட் எங்கள் கோச் போட்டுப்பார். நாற்பது பொண்ணுங்க இருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் அடிக்கிற அமௌண்ட்டே பத்தாது, மீதி செலவு எங்கள் மாஸ்டர் போட்டுப்பார்.
சரி, ஓகே. இப்போ kabaddi விளையாட வெளியில் போகிறீங்கல்ல, அங்கே வர ரசிகர்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அங்கே ஊர் மக்களாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வரவேற்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்லா தான் பார்த்து ஒரு குளிக்கிற இடத்துக்கு போனால் கூட ஆ இந்த நீங்கள் விளாட்ற பொண்ணுங்களா, உங்கள பார்த்துருக்கேன் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்களே கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு இடத்த நல்லா தான் பார்த்துப்பாங்க.
எங்கே பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க உங்களை?
ஃபோனில் பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஃபோன்னா அந்த kabaddi விளையாடுற யூடியூப் மூலியமாக பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க.
பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் கேட்குறப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ வர அந்த kabaddi பிளேயர்ஸுக்கு எல்லாத்துக்கும் என்ன மாதிரியான பயிற்சி முறைகளை பயிற்சிக்கணும்னு நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் காலையில் எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எந்திரிப்போம். ரன்னிங் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுவோம் காலையில் டெய்லியும். ஈவினிங் வந்து ஸ்கில் பண்ணுவோம். தொடர்ந்து இதே பண்ணிகிட்டு இருந்தால்
இதே இந்த மாதிரி தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தால் ஒரு நாள் கபடியில் ஒரு பெரிய ஆளாக வரலாம். சரி, ஓகே. உங்களுக்கு பிடிச்ச kabaddi பிளேயராக இருக்கட்டும், இல்லை வேறு விளையாட்டாக இருக்கட்டும், வேறு விளையாட்டு பிளேயர்கள்லாம் யாரை சொல்லுவீங்க? இல்லை கபடியிலே கூட சொல்லுங்களேன்.
எனக்கு அஸ்லாம் மேம் தான் பிடிக்கும்.
சரி, ஓகே. அவருடைய ஸ்கில் உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ரன்னிங் ஸ்கில் போனஸ் தாண்டு.
ஆ சரி, ஓகே. இப்போ உங்கள் ஊரில் இருக்கட்டும், ஏன்னா இந்த வயசில் நீ இந்த அளவுக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசில் இந்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியப்படுறீங்கன்னா உங்களுடைய kabaddi விளையாட்டு மூலியமாக தான். இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான சந்தோஷப்படுறாங்களா, இல்லை அக்கம் பக்கத்தில் ஒரு சிலவங்க குறை சொல்லுவாங்க, இந்த பொண்ணு இப்படி போகுது வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி ஹேர் கட் பண்ணக்கப்புறம் பிள்ளைய பாரு எப்படி முடி வெட்டிட்டு அனுப்பிவிட்ருக்கா வெளியே அப்படி சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ அவங்களே பார்க்க பார்க்க பரவாயில்ல நல்லா விளையாடுறாளே அப்படி சொல்லுவாங்க. வீட்டுக்கு போனால் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். இப்போ சௌந்தர்யா வந்திருக்கியாம்மா, என் பையன் கூட உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, என் பிள்ளை இப்படி பேச சொன்னாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
சரி, ஓகே. அவங்க அவங்க சொல்கிறவங்களுக்குலாம் நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்களா? இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற விஷயம் உங்கள்கிட்டலாம் என்ன மாதிரி சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க?
என் நான் அப்படி சொல்ல எங்கள் ஊருக்கு சொல்ல வரேன். இப்போ எங்கள்
இல்லை உங்கள் ஊர்லேயே இருக்கட்டுமே, இவ்வளோ தூரம் நீங்கள் எஃபெக்ட் போட்டு தான் இந்த அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கிறப்ப ஒருத்தவங்க சொல்கிறப்ப நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அந்த மாதிரி விஷயங்கிட்ட ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணுமா, நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க?
நான் நல்லா வந்துடுவேன்.
வந்துடுவீங்க, ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிச்சுக்கலாம். சரி, ஓகே. kabaddi மூலியமாக நீங்கள் எந்த அளவுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிருக்கீங்க?
இந்தியா கேப்டன் ஆகணும்.
இந்தியா இன் இந்தியாவுக்கு கேப்டனாக ஆகணுமா? சரி, ஓகே. கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் வந்து இதை நான் உங்களுக்கு ஒரு அண்ணனா சொல்கிறேன், தொடர்ந்து நீங்கள் இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, பதினெட்டு வயசில் இந்த அளவுக்கு வரதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல், பாலிட்டி பாலிடிக்ஸ் நிறைய விஷயம் இருக்குது. அதையும் தாண்டி இந்த வயசில் நீங்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாடு அளவில் விளையாண்டுருக்குங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய எஃபெக்டை போடுங்க. ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதை தாண்டி ஓடிட்டே இருந்தால், அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ தூரம் பெரிய ஆளாக போயிருக்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு காரணம், வந்த டீமில் உங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் உங்களுடைய பேரை சொல்லி சௌந்தர்யா சௌந்தர்யான்னு சொல்லிட்டு கை தட்டினாங்க, ஆரவாரம் பண்ணி ரசிகர்கள் எல்லாமே கொண்டாடினாங்க. கண்டிப்பாக இந்த கிராமத்தோட ஆதரவும் சரி, உங்கள் இந்த மீடியா மூலியமாக பார்த்துட்டு இருக்க எல்லாருடைய ஆசீர்வாதமும் ஆதரவும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மென்மேலும் இந்த kabaddi மூலியமாக வளர எங்களுடைய சேனல் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்கள்கிட்ட கேட்கலாம். எங்களுடைய சேனல் நம்பர் நான் உங்கள்கிட்ட தரோம். உங்கள் கோச்சிட்டையும் சொல்லுங்கள். உங்கள் கோச்சிட்ட பேசிட்டு தான் நாங்கள் இந்த இந்த இன்டர்வியூ எடுக்கிறோம். உங்கள் டீமுக்கு எதுவும் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக எங்களுடைய சேனலை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடியலனாலும் நம்மளுடைய வியூவர்ஸ் மூலியமாக ஏதாச்சும், ஏன்னா இப்போ வந்து நம்ம என்ன முயற்சியில் இறங்கி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி kabaddi விளையாட்டு வீரர்கள் எல்லாருக்குமே நம்ம சேனல் மூலியமாக நிறைய விஷயங்களை பண்ணலான்னு ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கோம். நம்மளால் பண்ண முடியலனாலும் ஒரு டொனேஷனாக வசூல் பண்ணி அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை பண்ணலான்னு இருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு kabaddi பிளேயராக இருந்தாலும் சரி, அது ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்ஜரியாக இருக்கட்டும், உங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு kabaddi உள்ள பிளேயர்ஸுக்கு வந்து ஒரு படிப்பு வசதி இல்லை, வீடு வசதி இல்லை, ஒரு பொருளாதார வசதி இல்லைன்னா கண்டிப்பாக எங்களுடைய சேனல் மூலியமாக நாங்கள் ஒரு சில விஷயம் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே நாங்களும் பண்ணுவோம். பார்த்துட்டு இருக்க kabaddi ரசிகர்கள் எல்லாமே பண்ணுவாங்க. தொடர்ந்து நம்மளுடைய கிராமிய ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.
கிராமிய ஸ்போர்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே, நன்றி.